Hi friends, welcome to Mummy's Masala. இன்றைக்கி என்ன vlogன்னு பார்த்தீங்கன்னா, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டும் லஞ்சும் சேர்த்து நான் ஒரு குக்கிங் vlog-ஆக நான் குட்டியாக ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்குன்னு சொல்லி நம்புகிறேன். வாங்க பார்க்கலாம். நிறைய பேர் என்கிட்ட கேட்ட ஒரு விஷயம் என்னென்னா, அக்கா அவகோடா வந்து நீங்கள் எப்படி பார்த்து வாங்குவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்துட்டு க்ரீனாக வாங்க மாட்டேன். கொஞ்சம் வந்து அந்த பிளாக் கலர் பேச்சஸ் இருக்கிற மாதிரி தான் வாங்குறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த காம்பு பகுதியை லைட்டாக அழுத்தி பார்த்தோம்னா கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருந்துச்சுன்னா அந்த பழம் வந்துட்டு இப்போ வந்து நல்லா பழுத்துருச்சுன்னு சொல்லி அர்த்தம். ஸோ முழு பழமும் வந்து சாஃப்ட் ஆகணும்னு வெயிட் பண்ண வேண்டியதில்லை. அந்த காம்பு பகுதியில் சாஃப்டாக இருந்தாலே நம்ம கட் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து எனக்கு கடைக்காரர் சொன்ன ஒரு சின்ன சின்ன டிப்பு தான். ஸோ அவர்கிட்ட கேட்டு தான் நான் இதை வந்து இது பண்ணினேன். முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பழம் வாங்கிட்டு வந்தால் கண்டிப்பாக அதில் ஒன்றாச்சும் ஸ்பாயில் ஆகிருக்கும். ஸோ இப்போல்லாம் அந்த மாதிரி பண்ணுறதில்ல. நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த சென்டரில் உள்ள அந்த சீடை வந்து நைஃபை வச்சு லைட்டாக ட்விஸ்ட் பண்ணால் போதும், அழகாக வெளியாயிரும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஹரிசாண்டலாகவும் வேர்ட்டிக்கலாகவும் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லைட்டாக வந்து ட்விஸ்ட் பண்ணால் போதும், அழகாக வந்து அந்த ஸ்கின்ல ஒட்டாமல் எல்லா ஃப்ரூட்டுமே அழகாக வந்து பட்டர் மாதிரி வெளியாயிரும். அவ்வளோதாங்க, ஈஸியாக வந்து ரெடி பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து நான் நம்ம சாப்பரில் தான் வந்து இன்றைக்கி வந்து நான் பண்ண போகிறேன். இது வந்து பிளெண்டராகவும் யூஸ் ஆகுது, டூ இன் ஒன் பர்பஸாக. ஸோ வந்துட்டு ரெண்டு அவகோடா எடுத்திருக்கேன். இதுக்கு வந்துட்டு நம்மளுக்கு எவ்வளோ பால் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ஃப்ரெஷ் மில்க் தான் அப்படியே ஆட் பண்ண போகிறேன். நீங்கள் வேணும்னா நம்ம காய்ச்சி கூட ஆற வச்சு அதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கலாம். ஹனி வந்து ஸ்வீட்னஸ் வந்து எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்துட்டு ஹனி ஆட் பண்ணிக்கலாம். பட் நான் இன்றைக்கி எதுவுமே சேர்க்கல. வெறும் பாலும் அவகோடா மட்டும் நல்லா ஸ்மூத்தியாக வந்துட்டு ரெடி பண்ணியாச்சு. மார்னிங்கில் பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக ஸ்கூலில் வந்துட்டு ஏதாச்சும் ஒரு ஆக்டிவிட்டி மாதிரி வைப்பாங்க, ரன்னிங் இந்த மாதிரி. ஸோ பசங்களுக்கு கொஞ்சமாச்சும் எனர்ஜி வேணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் ப்ரெட் ஸ்லைஸும் வந்துட்டு பட்டரில் டோஸ்ட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்து கொடுத்தாச்சு. இந்த அவகோடா ஸ்மூத்தி பார்த்திங்கன்னா நல்லா ஃபில்லிங்காக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீலெல்லாம் இருக்காது. எப்பவும் போல் நார்மலாக நம்ம எப்படி சாப்பிடுவோமோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு ஐஸ்கிரீம் மாதிரி தாங்க இருக்கும் சொல்லப்போனால். இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து இதுதான். மேலாப்பில் கொஞ்சமாக வந்து நட்ஸ் மாதிரி தூவி கொடுத்தாச்சு. அவ்வளோதாங்க மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. லாஸ்ட் வீக்கெண்டு பார்த்தீங்கன்னா நானும் பாப்பாவும் வந்து மார்க்கெட் போயிருந்தோம். ஸோ அப்போ வந்து பாப்பா அந்த கத்திரிக்காய் பார்த்துட்டு அம்மா சூப்பராக க்யூட்டாக இருக்குமா வாங்குங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி தாங்க ஃபஸ்ட் டைம் அதை ட்ரை பண்ணுறேன். இது வரைக்கும் நான் ட்ரை பண்ணதில்லை. ஸோ இதில் வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைக்கலாம் குட்டி குட்டியாக அப்படின்னு சொல்லி, இந்த கத்திரிக்காய் வந்து பட்டன் கத்திரிக்காய்ன்னு சொன்னாங்க. பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு இதுக்கு சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இந்த சைனீஸ் கீரை தான் பண்ண போகிறேன். அதையும் கொஞ்சம் ஸ்டர் ஃப்ரை மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள் என் பொண்ணு எப்படி விளையாண்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லி அந்த கார்னோட அந்த வெளியில் இருக்க ஸ்கின்னெல்லாம் எடுத்து அதெல்லாம் ஒரு இதில் போட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க. தேவையான வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் பூண்டு, பச்சை மிளகாலாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம இந்த கட் பண்ணின கிராஸ் கிராஸாக கட் பண்ணின அந்த குட்டி கத்திரிக்காயை ஆட் பண்ணிக்க வேண்டியதான். நல்லா எல்லா பக்கமும் வந்து நல்லா ரோஸ்ட் ஆகிற மாதிரி நல்லா ஹாஃப் வரைக்கும் குக் ஆயிடணும் இதுலேயே. அந்த மாதிரி நல்லா டாஸ் பண்ணி எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்குதுங்க, பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. மேபி இது ஹைப்ரிடாக இருக்கா என்னன்னு தெரியல எனக்கு. சரி ஒன் டைம் தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு கை அளவுக்கு வந்துட்டு சின்ன வெங்காயம், ஒரு ரெண்டு பழுத்த தக்காளி, இதையும் நல்லா வந்துட்டு அதே எண்ணெயில் வதக்கி எடுத்துகிட்டு கூடவே ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு, மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவுனது அது மாதிரி ஆட் பண்ணி கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுறலாம்.
வதக்கி ஆறுனதுக்கப்புறம் அது ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இன்னொரு கடாயில் கொஞ்சமாக ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு கடுகு வெந்தயம் போட்டு நல்லா தாளிச்சிக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வர்ற சமயத்தில் நம்ம கொஞ்சமாக கட் பண்ண ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு பத்து பதினஞ்சு பல்லு பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறணும். இது கூடவே பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, கீரைன ரெண்டு பச்சை மிளகாய் இதையும் சேர்த்துக்க வேண்டியதான். நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறணும். நல்லா பச்சை வாசனை போய் நல்லா வந்துட்டு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர டைமில் நம்ம தேவையான மசால் பொடி ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாத்தூள் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு இந்த காஷ்மீரி சில்லி பவுடர், கொஞ்சமாக டர்மரிக் இது மட்டும் சேர்த்தா போதும். அதுக்கப்புறம் தேவையான அளவு புளி தண்ணி, கொஞ்சமாக ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம அந்த மிக்சி கழுவுன தண்ணியெல்லாம் அதோட ஆட் பண்ணி நல்லா குழம்பு கொதித்து வரும்போது பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா கொதித்து நல்லா குழம்பு வந்து நல்ல ஒரு கன்சிஸ்டன்சி வரப்போ வதக்கி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த எண்ணெயில் வதக்கி வச்சுருந்த கத்திரிக்காயையும் பட்டன் கத்திரிக்காய் அது கூடவே வந்துட்டு வேக வச்ச அந்த பேபி பொட்டேட்டோ, அது எங்கள் பாப்பாவுக்கு பிடிக்குன்னு சொல்லி அது ஒரு நாலஞ்சு ஆட் பண்ணியிருந்தேன். ஸோ அதையும் சேர்த்து சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இன்னொரு பக்கம் வந்துட்டு நம்ம சைனீஸ் கீரையை வந்து ஸ்டர் ஃப்ரை பண்ணி ரெடி பண்ணிக்கிட்டேன். இது ரொம்ப சிம்பிளானதான், இன்னொரு நாளைக்கு கண்டிப்பாக அதை நான் டீட்டெயிலாக ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் எப்பவும் போல் எல்லாம் முடிச்சாச்சு ஓரளவுக்கு. லாஸ்ட்டாக வந்துட்டு நம்ம வந்து செலரி ஆம்லேட் தான் போட போகிறோம். அதுக்கு முதல்ல ரெண்டு எக்கை வந்து நல்லா உடச்சி எடுத்துக்கணும். தேவையான அளவு சால்ட்டு பெப்பர் மட்டும் ஆட் பண்ணி நல்லா வந்துட்டு அதை பீட் பண்ணிடலாம். தேவைப்பட்டால் இது கூடவே பார்த்திங்கன்னா குட்டியாக நறுக்குன வெங்காயம், பச்சை மிளகாய் இது மாதிரிலாம் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ஆட் பண்ணிக்க வேண்டியதான். நல்லா வந்துட்டு பீட் பண்ணின இந்த ஆம்லேட்டை வந்து நம்ம ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த எக்கை வந்து அதில் ஆட் பண்ணிடலாம். நல்லா வந்துட்டு இந்த எக்கை வந்து எல்லா பக்கமும் அப்படியே ரவுண்ட் ஷேப் ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறமா செலரி லீஃப் இருக்கு இல்லைங்களா, செலரி அதில் வந்துட்டு அந்த எட்ஜஸை மட்டும் ஒரு மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு ரிங் ஷேப்பில் அப்படியே ஃபார்ம் பண்ணி ரவுண்டாக வச்சிடலாம். சென்டரில் வந்து கொஞ்சமாக இந்த ஸ்வீட் கார்ன் வந்து கொஞ்சம் க உதுத்து விட்டு அதையும் சென்டரில் வந்துட்டு கொஞ்சம் பார்க்கும்போது ஒரு ஃப்ளவர் ஷேப்புக்காக அது மாதிரி சென்டரில் இது பண்ணிவிட்டு ஒரு செரி டொமேட்டோவும் வச்சுட்டோம்னா பார்க்க ரொம்ப சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்கும். பசங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்ராக்ட் ஆகி இது என்னன்னு சொல்லி டிஃப்ரெண்ட்டாக எடுத்து சாப்பிட தோணும். ஸோ அவ்வளோதாங்க. ஒரு பக்கம் நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு ஒரு ஒரு நிமிஷம் விட்டால் போதும். அவ்வளோதான், நல்லா சூப்பராக ரெடி ஆயிரும். எக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபுல் ப்ரோட்டீன் கண்டென்ட்டு. இது கூடவே வந்து நம்ம வந்து வெஜிடபிளும் சேர்ந்து சாப்பிடும்போது நல்லா வந்து ஒரு ஃபைபர் கண்டென்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியானது ஒரு சாப்பாடு இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்ச் இதுதான். சூப்பரான இந்த ஹெல்த்தியான செலரி ஆம்லேட்டு, அதுக்கப்புறம் ஸ்டர் ஃப்ரை பண்ண சைனீஸ் கீரை, குட்டி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. நம்ம வீட்டில் என்ன லஞ்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.
இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்சு, ரசம், தயிர்.
வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து இன்னொரு நல்ல vlogல நான் உங்களை மீட் பண்ணுறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.